வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். மொபைல் ஃபோனுக்கு பேட்டரி எப்படி முக்கியமோ அதேபோல் உடலுக்கும் பேட்டரி மைட்ரோகாண்ட்ரியா ஆகும். இதுதான் இதயம் துடிக்க, மூளை வேலை செய்ய, நடக்க, ஓட, உடல் சக்தியுடன் இருக்க தேவையான எனர்ஜியை உருவாக்குகிறது. வயதாகும் போது என்ன நடக்கிறது? மைட்ரோகாண்ட்ரியா சோர்வடைகின்றது. இதனால் உடலும் சோர்வடைகிறது. சக்தி குறைந்து தளர்ச்சி வருகிறது. இதை தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? சத்தான உணவுகளை பாவித்தல் வேண்டும். காய்கறி, கீரை, இயற்கை உணவுகள், தினமும் உடற்பயிற்சி, நல்ல தூக்கம் இவைகளே சிறந்த வழியாகும். மைட்ரோகாண்ட்ரியாவை ஆரோக்கியமாக வைத்திருப்பதால் முதுமையிலும் நல்ல சக்தியுடன் சுறுசுறுப்பாக நாம் வாழலாம். நன்றி, வணக்கம்.